இன்றைக்கி நம்ம டாபிக் தமிழில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளாக சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் ரொம்ப ஃபோர்ஸாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அந்த நியூஸ் உண்மை அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி காலையில் வந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நமக்கு காட்டுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Vichitra பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டுத்தீயாக பரவிட்டு இருந்தது நேற்றெல்லாம். நம்ம நம்பலை, இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு அது கன்ஃபார்ம் ஆகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசித்ராட்ட கேட்குறாரு பிக் பாஸ், Vichitra நீங்கள் டெசிஷன் எடுத்துட்டீங்களா, உங்கள் முடிவில் எந்த மாற்றமும் இல்லையே அப்படின்றாரு. அப்படி நீங்கள் எந்த மாற்றமும் இல்லைன்னா நீங்கள் போயிட்டு உங்களுடைய பேக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணுங்கள், நான் சொல்லும்போது நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளில மெயின் டோர் வழியாக வெளில போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ பணப்பெட்டியை Vichitra எடுத்துட்டாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் Poornima க்கும் Maya வுக்கும் தாங்க முடியல. ஏன்னா இவங்க தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க, நம்ம 2 பேரில் எடுத்துட்டு 2 பேரும் போய் வெளியில் ஷேர் பண்ணிக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருந்தாங்க. இவங்க வந்து இந்த ஐடியாவை விசித்ராட்ட சொல்லலைன்னா கூட ஓரளவுக்கு Vichitra அலர்ட் ஆகிருக்க மாட்டாங்க. பட் இவங்க சொல்லிட்டதால் மோஸ்ட்லி நிறைய பேர் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு காக்கா மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்றது புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னொரு பணப்பெட்டி வரும் அப்படின்ற ஐடியாவில் கூட உட்காந்துருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. லாஸ்ட் டைம் வச்சாங்க, இந்த டைம் வைப்பாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. mid week eviction வேறு இருக்குது. இப்போ Poornima க்கு Maya க்கெலாம் கொஞ்சம் கலக்கத்தில் இருக்காங்க. என்னடா அது mid week eviction வேறு இருக்குது, இந்த எவிக்ஷனில் போயிட்டோன்னா ஒன்றுமே இல்லாத போயிடுவோமே, வெறும் கையோட வீட்டுக்கு போக வேண்டியதாயிடுமே, கை கெட்டினது வாய் கெட்டாத போயிடுச்சே, டைமிங் கொடுத்தாரே பிக் பாஸ், நம்ம போய் அடித்து எடுத்துகிட்டு வெளில போயிருந்துருக்கலாமே, நமக்கு ஒன்றும் அந்தளவுக்கு பப்ளிக் சப்போர்ட்டிவ் இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாதுன்னு தெரிஞ்சும் விட்டுட்டோமேன்ட்டு அவங்க 2 பேரும் அப்படியே ஒரு கலக்கமாக உட்காந்துருக்குறாங்க. கன்ஃபியூஷனாக இருக்குது, ஒரு ஏமாற்றத்தோடு உட்காந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் அனிதா சம்பத்து மாதிரி நிறைய பிட்டை போட்டுச்சு Poornima நேற்று. அவங்களே தூக்கி சாப்பிட்ற அளவுக்குலாம் பிட்டு போட்டுட்டு உட்காந்துருந்தது. அதாவது Poornima வுக்கு வந்து ஏதாவது நம்ம ரொம்ப டவுன் ஆகிட்டே போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே நாடகம் போடும். எது முன்னாடி? கேமரா முன்னாடி போயிட்டு போன தடவை அப்படியே அழுது அழுதுட்டு சாதிச்சிட்டு இருந்தது இல்லை, எலிமினேஷன்லேருந்து தப்பிச்சது பாருங்க. ஒரு தடவை அழுது அழுது Maya அப்படின்னு போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப ஆக்டிங்லாம் கொடுத்துட்டு இருந்தது, ஓவராக இரிட்டேட்டிங் ஆக்டிங் கொடுத்துட்டு இருந்ததில்ல. அந்த மாதிரி இப்போ பண்ணிட்டு இருக்கு. இப்போ யார் மாட்டினான்னா Vishnu. Vishnu இந்த மாதிரி சொல்லிட்டார், Vishnu என்னை கசக்கி பிழிஞ்சு போட்டார், இதுக்கு அர்த்தம்னா என்னன்னு தெரியுமா நான் கூட தெரில, இல்லை வேணுனே தான் அந்த அர்த்தத்தோடு தான் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. அது எல்லாம் 24/7 பார்க்குறவங்க தான். அதனால் நீ சொல்கிறதெல்லாம் அப்படியே உண்மைன்னு ஆயிடாது. என்ன போயிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி ரூம், அந்த பாத்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மேக்கப் பண்ணிக்கிட்டு என்ன பேச்சு பேசுதுங்க ரெண்டும். அப்பா Vishnu இப்படி பண்ணிட்டான், Vishnu அப்படி பண்ணிட்டான், டிக்கெட் டு ஃபினாலே தான் ஜெயிச்சிட்டான்ல அவ்வளோ காண்டோட.
இன்னும் கப்பு வாங்குற வரைக்கும் என்னை வச்சு செய்துட்டு இருப்பார் போல இருக்கு. உன்னை வச்சுலாம் செய்யலை, நீங்கள் ரெண்டு பேரும் தான் வச்சு Vishnu வை செய்திருக்கிறீங்க. அதாவது அவனுடைய மைண்டை மாற்றி பூர்ணிமாவுக்கு யாராவது ஒருத்தர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா Vishnu இதனுடைய லட்சணம் தெரிஞ்சு அவன் ஒதுங்கின பிறகு விக்ரம், அதுக்கப்புறம் விக்ரமும் ஒதுங்கின பிறகு நிக்சன், அக்கா தம்பி அக்கா அக்கா தம்பியா இந்த உறவு என்ன மாதிரி கேவலப்படுத்திட்டு காஜி வேலை பண்ணிட்டு இருந்ததுங்க ரெண்டுமே. இந்த இது பேரே காஜி Poornima, அவன் பேர் காஜி நிக்சன் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு, கூப்பிட்ற அளவுக்கு ஆயிடுது. இருந்தாலும் யாராவது ஒருத்தர் தேவைப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 10 நாள் தாம்மா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. அந்த 10 நாளுக்குள்ளே Vishnu வை வந்து கட்டம் கட்டி ஏதாவது பண்ணிட்டு நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. பட் அந்த அளவுக்குலாம் நடக்க போகிறதில்ல. இந்த மிட்வீக் எவிக்ஷனில் Poornima ரொம்ப லீஸ்ட்டாக இருக்குது. ஒரு கால் வந்து பூர்ணிமாவை நீக்காமல் அந்த விஜய் வர்மா ஒரு சொம்பு இருக்கானே, அவன் என்ன சொல்கிறது தெரியல, சரியான தற்குறியாக இருப்பான் போல இருக்குது. இவ்வளவும் பார்த்துட்டு வந்துட்டு எல்லோ கார்டை கொடுத்து அனுப்பினவனை முதல்ல உள்ளே சேர்த்ததே தப்பு. இவ்வளவும் பார்த்துட்டும் போய் மாயாவுக்கு சொம்பு தூக்குறான்னா கண்டிப்பாக இவன் ஒரு அக்ரிமெண்ட்டோட தான் வந்திருப்பான். மாயாவுக்கு நான் கடைசி வரைக்கும் சொம்பு தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாயாவுக்கு வந்து நீ எதுவுமே பாதுகாப்பாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வராத பார்த்துக்கிடணும், சப்போர்ட்டாக இருக்கணும், ஓட்டிங் இதில் வந்து Maya பக்கமாக தான் நீ இருக்கணும், எந்த ஒரு டாஸ்க் வந்தாலும் மாயாவுக்கு விட்டு கொடுக்கணும், திருட்டுத்தனம் பண்ணணும், பித்தலாட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லி அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா அவன் பண்ணுறதை பார்த்தாலே நமக்கு அப்படி தான் தெரியுது. நேற்று Archana அவனுடைய முகத்திரையை கிழிச்சாங்க. இருந்தாலும் இன்னமுமே சொல்லியிருந்திருக்கலாம். பட் அவங்க அந்த அளவுக்கு சொல்லாமல் விட்டது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன செம ஸ்லிப்பர் ஷாட்டுன்னா மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் மூஞ்சே இல்லை, முடிஞ்சிருச்சு மேட்ரு. எப்படியா இருந்தாலும் நம்ம வெறுங்கையோட வீட்டுக்கு போக போகிறது உறுதி, டைட்டில் வின் பண்ண போகிறது கிடையாது. நல்லா தெரியும், அதுங்களுக்கே தெரியும். அதுங்களே Maya Poornima சொல்லுதே, நம்ம இது யார் யாரெல்லாம் டாப்பில் போவாங்கன்னா Archana, Dinesh, mani, Vishnu போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது அஞ்சாவது இது கூட யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. ஸோ இன்றைக்கி மிட்வீக் எவிக்ஷனில், இன்றைக்கி இல்லை, இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷனில் யாரையாவது 2 பேரை, Poornima இல்லை Maya, 2 பேரை யாரையாவது வெளில விரட்டினா தான் அடுத்து டாப் 5ஓ டாப் 6ஓ என்ன நினைக்கிறீங்களோ அனுப்ப முடியும். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்னும் போது, 10 நாள் தான் இருக்குன்னும் போது இன்னமும் வச்சுக்கிட்டு சும்மா ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கிறது அந்தளவுக்கு நல்லா இல்லை. பிக் பாஸ் சொம்பு தூக்குன வரைக்கும் போதும். நீங்கள் சொம்பு தூக்கி மக்களுடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டது போதும் இந்த Maya பூர்ணிமாவுக்காக. அகைன் இதையே நீங்கள் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அடுத்த தடவை பிக் பாஸ்லாம் நீங்கள் நடத்த முடியாது அப்படின்றது தான் சொல்ல தோணுது. இருந்தாலும் Vichitra வந்து பேசின பேச்சுக்கு ஒருத்தரை டவுன் பண்ணி என்னென்ன பண்ணிச்சோ அதுக்கு பணத்தை எடுத்துகிட்டு வெளில போயிடுத்துன்ற மாதிரி தான் இருக்குது. போகட்டும், இந்த பணத்தை வந்து Dinesh கூட எடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. Dinesh ஆர் mani ரெண்டு பேரில் யாராவது எடுத்துருக்கலாம். சரி, mani க்காவது வந்து ஒரு நான் வந்து ஸ்டுடியோ வைக்க போகிறேன், ஒரு கொரியோகிராஃப் பண்ண போகிறேன், அவன் ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டான். பட் Dinesh எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். அவர் ஏன் அதை மிஸ் பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. இன்னொரு பணப்பெட்டி வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம் ப்ரோமோ 2ல் என்ன வருதுன்ட்டு.